ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Astro Express இதில் வந்து இப்போ புதுசாக பதிவு போட்டுட்ருக்கோம். இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதாவது இப்போ நம்மளை எல்லாத்தையும் வாட்டி வதக்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி பகவானுடைய பிடிதான். இப்போ இது மேச லக்னத்துக்காரங்களுக்கு அல்லது மேச ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல சனி, விரயச்சனி. விரயச்சனின்னு சொல்லி நம்ம பயப்படுறோம். பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு இந்த சனி வந்து பொங்கு சனியாக இருந்தது அப்படின்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரே கோயில் எதுன்னா திருக்கொள்ளிக்காடு, திருவாரூர் மாவட்டத்துல இருக்கு. அங்க வந்து சிவபெருமான் வந்து அக்னி புரீஸ்வரர். இந்த சனி பகவான் எப்படி இருக்காருன்னா லக்ஷ்மி கடாட்சியமா பொருந்தின ஒரு சனி பகவானா இருக்காரு. அதனால உங்களுக்கு யாருக்கெல்லாம் விரயச்சனியோ அல்லது திசை புத்தி நடக்குதோ அல்லது 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி பிறந்திருக்கீங்களோ இவங்க அத்தனை பேருமே திருக்கொள்ளிக்காடுல இருக்கக்கூடிய சனி பகவானை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு பொங்கு சனியா மாறி நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். போய் பாருங்க. ஏன்னா வர்ற கிளைண்ட்டுக்கு சொல்லியிருக்கேன், அவங்களும் போய் நல்லா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. அதை உங்களுக்கும் சொல்றேன். நீங்களும் போய் வாழ்க்கையில நல்ல வசந்த காலத்தோட வாழ வாழ்த்துக்கள்.